செய்தவர், ராகுல் காந்திக்கு பாரத் ஜோடோ யாத்திராக்கு வேலை செய்தவர் சுனில் கனுகோலை மீண்டும் உதயநிதியை வந்து கைக்கு எடுத்துட்டு வந்து இப்போ அவருக்குன்னு தனியாக டெப்டி சிஎம்க்குன்னு ஒரு டீம் வச்சிருக்கிறார்.
ம். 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 ம்.
சுனில் கனுகோல் தமிழ்நாடு முழுக்க ஆய்வு செய்த விஷயங்களில் எங்கெங்க திமுகவுக்கு மாவட்ட செயலாளர்கள் சரியில்லை, எந்தெந்த தொகுதிகளில் திமுக வீக்கா இருக்குது, எங்கெங்க இப்ப இருக்கிற திமுக எம்எல்ஏக்கள் வரக்கூடிய அடுத்த தேர்தலில் தோல்வி அடைவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
ஆ கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
கொடுத்துட்டாங்க துணை முதல்வருக்கு. ம். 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 ம்.
அதில் வந்து வட சென்னையில் சேகர் பாபுவோடைய செயல்பாடுகள் சரியில்லை, குறிப்பிட்டு ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளுக்குள்ளார இப்போ அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சேகர் பாபுக்கும் பரந்தாம எக்மோர் எம்எல்ஏவுக்கும் ஆகாது.
ஆமா, பறந்தோம். ம். ம்.
அது மாதிரி கேபிபி சங்கர் அவங்க அந்த குரூப்புக்கும் சேகர் பாபுக்கும் ஆகாது.
எங்க எம்எல்ஏ சார்.
அப்படியா? ஆகாது. அது மாதிரி எபினைசர் வந்து இவர் இருக்கிற இடத்துல இருக்க மாட்டார், இவர் இங்கிட்டு வந்தால் அவர் அங்கிட்டு போயிடுவார்.
ம். ம்.
இந்த மாதிரியான ஒரு பார்வையில தான் இருக்கும்.
ம்.
ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கனாலே பழக்கிறப்ப ஆமாம், இவர் வந்து அவரை பொருட்படுத்த மாட்டார், அவர் இவரை பொருட்படுத்த மாட்டார்.
பார்த்துருக்கோம் சார். அவர் எங்க மாமியார் வீட்டு எம்எல்ஏ எபினேசர். ம். ம். ம்.
அவர் பணத்தை அடித்து சீட்டு வாங்கினவர் எபினைசரு.
ம்.
இவர் வந்து ட்ரீம்ஸ் மூர்த்தியும் ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தியும் அதே தான், அவரும் பணத்தை அடித்து நொறுக்குனவர், போனவர் வந்தது.
ம். ம்.
ஸோ இந்த காம்ப்ளெக்ஸ் ஃபேக்டரில் இவர் கீழே இருக்கிற சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்களே இவரை யாரும் அனுசரிக்கிறதில்ல, இவரு கூட ஒத்துமையா இல்லை. இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால இது நாளைக்கு தோல்வியை தழுவுவதற்கு உண்டான வழிவகை பண்ணுமோ அப்படிங்கிறத மாவட்டத்தை ரெண்டாக்கணும்னு உதயநிதி பிளான் பண்றாரு.
ம்.
இதுதான் நாளைக்கு இவங்களுக்குள்ளார வர உரசல். எனக்குன்னு இருக்கக்கூடிய சாம்ராஜ்ய நிலத்தை நாளைக்கு நீங்க வந்து எப்படி எனக்கு கோடு போட்டு பிரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கோபம் தான்.
ம்.
நான் எதா இருந்தாலும் அப்பா கிட்ட பேசிக்கிறேன், நீங்க ஏன் அதில் தலையிடுறீங்கிற மாதிரியான வார்த்தைகள் வரப்போக ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஒரு மன உரசல்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
பட் இதுவே வேற யாராச்சும் இருந்தா கூட கண்டிப்பா உதயநிதி பேக் ஃபயர் ஆவா அப்படி, தன்னால் முடிஞ்சதை ஏதாவது செய்வா அப்படி. ஆனால் சேகர் பாபு கிட்ட கண்டிப்பா செய்ய மாட்டாரு.
ம்.
ஏன்னா அந்நியாரின் முழு அனுகிரகம் பெற்ற ஒரு அமைச்சராக சேகர் பாபு இருக்கிறப்ப மகன் தாயாரை மீறி மகன்னால எதுவும் செய்ய முடியாது,
இல்ல, அம்மாவோட சப்போர்ட் மகனுக்கு தானே இருக்கும்.
கண்டிப்பா கிடையாது. சேகர் பாபுக்கு தான் இருக்கும். ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அவர் அழகா அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க கிட்ட கொண்டு போய் இந்நேரம் எப்பயோ சேர்த்திருப்பார்.
ம்.
உதயநிதியோட சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
உதயநிதியோட பிஏ ஒருத்தர் இருக்கிறாரு, மாக்காய் கா செந்தில்.
ம். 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 ம்.
ஜாதி பார்க்க மாட்டேன் அப்படிங்குவாங்க. கலைஞருடைய உதவியாளர் சண்முகநாதன் என்ன சமூகம் தெரியுமா?
ம்.
தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது சார்.
ச கலைஞர் சமூகம் தான்.
ம். சரி.
அதே மாதிரி மாக்காய் கா செந்திலும் உதயநிதியோடைய சமூகம் தான். அவங்க ஜாதி பார்த்து தான் பிஏவே வச்சிருக்கிறாங்க.
இப்போ மாக்காய் காசெந்தில் ஒரு தடவை வந்து சேகர் பாபு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, ஏதோ உதயநிதி நிகழ்ச்சிக்கு வரத்துக்கு. அவர் வந்து ஃபோன் எடுக்கிறாரு, கிளம்பிடுவாருங்கிறாரு, பார்க்குறாங்கிறாரு, என்னப்பா லேட் ஆயிடுச்சா அது இதுங்கிறாரு.
நிகழ்ச்சி ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு, இவர் புறப்பட்டு போறோம்.
ஆமாம், இவர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்க மாட்டேங்கிறாரு, எடுக்க மாட்டேங்கிறாரு.
ம் ம் ம்
டக்குன்னு இவர் கோவமா, என்னப்பா ரொம்ப நேரமாக இதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னதான் நீங்கள் வரீங்களா இல்லையா அப்படின்னு ஏதோ பேச போக, மாக்காய் காசெந்திலே சேகர் பாபு ஒருமையில் திட்டி அவனை இவனேன்னு பேசி வார்த்தையை சொல்லிட்டு வேடா ஃபோனுன்னு வச்சிடுறாரு.
ம்
சேகர் பாபு நிகழ்ச்சி ஸ்பாட்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்து நாளைக்கு உதயாட்ட என்ன அவன் பிஏ இப்படிலாம் பேசுகிறா அப்படி அப்படின்னு சொன்னதுக்கு, என்ன தம்பி இப்படிலாம் அசிங்கப்படுத்துகிற அப்படி இப்படி வார்த்தை பேசுகிற அப்படி அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே சொன்னார் இந்த மாதிரி பேசுனேன்னு, நீங்கள் ஏன் அத்தனை தடவை ஃபோன் பண்ணுறீங்க, நான் தான் வரேன்னு சொன்னேன்ல அப்படின்னு கேட்டவர் திரும்பி அதை பற்றி அவர்கிட்ட பேசவே இல்லையா. நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு போய் அவரும் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு என்னங்க இப்படி பேசினாருன்னு உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் எதுக்குமே இதை பற்றி பேசவே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு, செந்தில் வந்து என்னுடைய மனைவி மாதிரி, அவர் என்ன சொல்கிறாரோ இனிமேட்டு அதை கேட்டு நடந்துக்குங்க, அவரை பற்றிலாம் என்கிட்ட புகார் சொல்லாதீங்கன்னு ஒரு அமைச்சர்கிட்ட
துணை முதல்வர்
नमस्कार, सिंप्लीफाई स्पेस में आपका स्वागत है।
ம்
ஜூனியர் விகடனில் இருந்த ஒரு பத்திரிகையாளர் நாளைக்கு திருமாவளவன் அவர்கள் நாளைக்கு அந்த சமூகத்தை சார்ந்தவர்னு சொல்லி நாளைக்கு கூட்டிகிட்டு வந்து உதயநிதிட்ட பிஏவா விடுறாரு.
ம்
இவ்வளோதான் அவங்களுடைய பேக்ரவுண்டே. உங்கள் ஜாதிகாரவங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களா அப்படின்னு தான் கேட்க தோணுது. இப்போ நாளைக்கு வேல்முருகன் வெளியில் வந்து சேகர் பாபு அவருடைய மொழியை வைத்து பறைசாற்றுறப்ப நம்ம நாளைக்கு உதயநிதி நாளைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை நீங்கள் தூக்கி எறிஞ்சுவிட்டு நாளைக்கு ஒரு பத்திரிகையாளராக வந்து உங்கள்கிட்ட பிஏவா இருக்கிறவருக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்கன்னா அப்போ கட்சியில் உழைச்சவங்களுக்கு அந்த ஆள்லாம் ஜெயலலிதா தூக்கி மடியில் வச்சிருந்த ஆள் சேகர் பாபு பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாமங்கிற மாதிரி உழைச்சதுக்கு மரியாதை இல்லை, அவங்களுக்கு அங்கீகாரம் இல்லைங்கிறப்ப யாராக இருந்தாலும் ஒரு சூழ்நிலை ரிவோல்ட் பண்ணுவாங்கல்ல.
ஆமா. ம் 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 ம்
அது மாதிரி தொடர்ச்சியாக உதயநிதியின் அவமானத்திற்கு ஆளாக்கப்பட்ட சேகர் பாபு ஒருவேளை கிளர்ச்சி அடைகிறாரா அப்படின்னு தான் கேள்வி கேட்கணும்.
ம்
பிரியாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த அம்மாவுக்கு இது கிடைச்சதே பெரிய விஷயம்.
ம் ம்
நீ டீச்சர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா உன் கெட்ட அதாவது உன் நல்ல நேரம் செந்தாமரைக்கு சபரீசன் மேயர் கொடுங்கன்னு சண்டை போட போய் நாளைக்கு சென்னையில் கொடுக்கலனாலும் தாம்பரம் கேட்பாங்க, தாம்பரம் கேட்கலனாலும் செங்கல்பட்டு கேட்பாங்க, மூணையும் நாளைக்கு எஸ்சி கோட்டாவாக மாற்றி அதுலேயும் லேடிஸு தான் நிற்கணும்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் இந்த சொல்கிற மாதிரி கிரிப்டோ கிறிஸ்டியன்னு உங்களை ஆயிரம் சொன்னாலும் உங்களுக்கு ஏதோ திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துட்டான் கல்யாணங்கிற மாதிரி வேற யாருமே லேடிஸ் ஜெயிக்கல, வேற யாரும் அந்த கம்யூனிட்டியில இல்லைன்னு உங்களை கொண்டாந்து மேயரா போட்டாங்க.
ம் திமுக குடும்பம். ம் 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 ம்
மாசு ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணாரு, சேகர் பாபு ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணாரு, இதை டிக் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அதனால முதலமைச்சர் உட்கார்ந்திருந்த சீட்ல மா சுப்பிரமணியம் உட்கார்ந்திருந்த சீட்ல நான் உட்கார்ந்தேனா அப்படின்னு நாளைக்கு மகிழ்ச்சியோட கம்முன்னு பொட்டியை சத்திட்டு திரும்பி கிளாஸ் எடுக்க போறது நல்லது.
நல்லது. ம்.
நாளைக்கு மறுபடியும் நாளைக்கு மேயரா இருந்தவர் சிஎம் ஆயிட்டாரு, மேயரா இருந்தவர் ஹெல்த் மினிஸ்டர் ஆயிட்டாரு அப்படின்னு நினைச்சால் சேகர் பாபுவாலேயே பிரியாவுக்கு நாளைக்கு ப்ளீச்சிங் பவுடர் போடப்படும்.
ம்.
இதுதான் நடக்கிற விஷயமா இருக்கும். அரசியல்ல பதவி ஆசை
இல்ல அல்ல அந்த எண்ணம் உண்டோ? அது மேயரா இருக்கும், அடுத்து மேல ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அடுத்து தாண்டி அது.
அதுதான் சொல்றேன். அதெல்லாம் நாளைக்கு